தனி பிம்பத்தை வச்சுலாம் ஏற்றுக்கவே முடியாது. என்னன்னே தெரியாத ஒரு உருவத்தை வச்சு நம்ம எப்படி ஒரு முதல்வராக ஏற்றுக்க முடியும்?
செலிபிரிட்டியாக நான் இருக்கலாம், ஆனால் என்னுடைய கொள்கை என்ன? எனக்கு கொள்கையே இல்லை, பட் நான் வந்து செலிபிரிட்டி, மக்களுக்கு வந்து ஒரு பிரத்யட்சமான ஒரு ஃபேஸாக மட்டும் இருந்தேன் அப்படின்னா
சினிமா வச்சு வர்றது எனக்கு தெரிஞ்சு அது அழிவு காலம் தான் சொல்ல முடியும்.
கொள்கையை வச்சு தான் கண்டிப்பாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்.
தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசுகிறது தான். நம்ம தமிழ்நாடு அப்படின்ற நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், இது நம்மளுக்கானது, இந்த காவேரி நீர் பிரச்சனை, இதை இந்த முல்லை பெரியாறு பிரச்சனைலாம் சொல்கிறாருல, இதெல்லாம் வந்து மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறது, இதை ஈழத்தமிழர்களுக்காக பேசுகிறது, அதெல்லாம் பேசும்போது
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஜாதி மத அரசியல் எல்லாருமே அடிபட்டு போய் தமிழ் தேசியன்ற விஷயத்தையே விட்டுட்டோம்.
மக்கள் தனி மனித புகழும் ஒரு மாற்றமாக பார்க்குறாங்க.
அது கொஞ்ச நாளைக்கு தானுங்க. மக்களுக்கு சேவை செஞ்சவங்க மட்டும்தான் நிலச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்யாதவங்க கவர்ச்சியில் வர்றவங்களும் நீண்ட காலம் நினச்ச மாதிரி நிலச்சதா வரலாறு இல்லை.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், இந்த நாலு பேரில் இவர் வந்து சரியான கொள்கையை முன்னெடுக்கிறாரு, இல்லை இவர் பேசுகிற தத்துவங்கள் சரியாக இருக்கும் அப்படின்னு கொள்கை சார்ந்து போகும்போது இவர் தான்பா உடனே வருவார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய தலைவர்
விஜய் அண்ணாவை தான் நான் நம்புகிறோம்.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச தத்துவம், கொள்கை?
அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா,
ஆனால் அரசியலில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு தனி மனிதர், தனி மனித புகழ் இல்லை அவங்க வெளிச்சம், அதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது சரியாக இருக்குமா? இல்லை தனி மனிதர் புகழாகவே இருந்தாலும் அவங்களுடைய தத்துவங்கள் இல்லை கொள்கைகள் இல்லை சித்தாந்தங்கள் இல்லை அவங்க முன்வைக்கிற செயல் திட்டங்கள் இல்லை அவங்களுடைய கல அரசியல், இதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது சரியாக இருக்குமா?
அது முறையாக அவங்க இது வரைக்கும் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, என்ன செய்ய போகிறேன்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதையெல்லாம் தீர்மானித்து தான் ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கணுங்க. அதுதான் முறையாக இருக்குது.
தனி மனித புகழ்,
தனி மனித புகழ் அது ஒத்து வராது.
ஏன் ஒத்து வராது?
அது கொஞ்ச நாளைக்கு
தனி மனித புகழும் ஒரு மாற்றமாக பார்க்குறாங்க.
அது கொஞ்ச நாளைக்கு தானுங்க. மக்களுக்கு சேவை செஞ்சவங்க மட்டும்தான் நிலச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்யாதவங்க கவர்ச்சியில் வர்றவங்களாம் நீண்ட காலம் நினச்ச மாதிரி நிலச்சதா வரலாறு இல்லை.
வரலாறு இல்லை. சரிங்க ஐயா, இப்போது அப்படி தனி மனித புகழ் இல்லாமல் நீங்கள் சொல்கிற அந்த அவங்க செய்கிற செயல்பாடுகள் இல்லை அவங்க முன்வைக்கிற கருத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இருக்க நிகழ்கால தலைவர்களை உங்கள் மனசுக்கு இந்த தலைவர் சொல்கிற கருத்து சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசில் வந்து நிற்கிற தலைவர்னா யாருங்க ஐயா?
அப்படி இப்போ யாருமே இல்லைங்க, யாருமே இல்லை.
நீங்கள் எதை வச்சு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கொள்கையை வச்சு தான் தலைவர்.
தான் எடுக்கிறோம்? கண்டிப்பாக.
ஏன் கொள்கையை வச்சு தேர்ந்தெடுக்கணும் தலைவர்களை?
என்ன ஆள போகிறவங்க எந்த கொள்கையோடு வராங்கன்றதை நான் பார்க்கணும்ல. கொள்கையை வச்சு தான் கண்டிப்பாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்.
கொள்கையை வச்சு தான் சரிண்ணா, இப்போது வரக்கூடிய இருபத்தாறுக்கு ஒரு நான்கு முதல்வர் வேட்பாளர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள். இந்த நாலு பேரில் இவர் வந்து சரியான கொள்கையை முன்னெடுக்கிறாரு, இல்லை இவர் பேசுகிற தத்துவங்கள் சரியாக இருக்கும் அப்படின்னு கொள்கை சார்ந்து போகும்போது இவர் தான்பா உடனே வருவார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய தலைவர்?
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான்.
சீமான் அவர்கள். ஏன் அவரை சொல்கிறீங்க?
அவர் தானே எல்லாத்துக்கான அரசியல் பேசுகிறாரு. எல்லா உயிருக்குமான அரசியல்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஜாதி மத அரசியல் எல்லாருமே அடிபட்டு போய் தமிழ் தேசியன்ற விஷயத்தையே விட்டுட்டோம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து வேலைவாய்ப்பு இல்லை, குடி பழக்கத்தில் எல்லா இளைஞர்களும் மூழ்கி போயிருக்காங்க. ஸோ அவர் எடுக்கிறது எல்லா உயிருக்குமான தத்துவன்றது வந்து அதுக்கு தான் அவர் மாநாடு போடுற எல்லா விஷயங்களும் இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க.
ம் ம்
அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பாருங்கள், எல்லாமே வந்து இயற்கை சார்ந்ததாக இருக்கும், இந்த மண்ணுக்கான அரசியலாக இருக்கும். அது படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் வேலை வாய்ப்புலேருந்து இளைஞர்களை எப்படி வழி நடத்துறதுலேருந்து எல்லாமே அவருடைய தத்துவம் வந்து கரெக்டான விஷயமா இருக்குது. நான் அதனால் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை தான் ஆதரிக்கிறேன்.
சரிங்கண்ணா, இப்போது நீங்கள் சொல்கிற சீமான் அவர்கள், சீமான் அப்படின்னும் போது அவருடைய கருத்துக்களில் முதன்மையாக உங்ககிட்ட வந்து நிற்கக்கூடிய கருத்து எதுண்ணே?
அதுதான் எல்லா உயிருக்கான ஒரு அரசியல் பண்ணுறது. இப்போ வந்து நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன்னா இந்துன்றவர் வந்து என் மேலே வந்து வெறுப்பு அரசியல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து மத அடிப்படையிலையோ சாதி அடிப்படையிலோ அரசியல் பண்ணாமல் எல்லா உயிருக்கான அரசியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரையும் நேசித்து ஒருத்தன் வந்து முன்னாடி வர்றான்னா அந்த அரசியலை தான் நம்ம முன்னெடுக்கணும். இப்போ உங்களுக்கு அடித்தா எனக்கு வலிக்கணும், நீங்கள் வந்து வேறு மதமோ இல்லை வேறு இனமோ சார்ந்திருந்தீங்க அப்படின்றதுக்காக எனக்கு வலிக்கலை அப்படின்னா நான் மனித பிறவி எடுத்ததுக்கான பயனே கிடையாது. ஸோ அந்த தத்துவத்தை அவர் முன்வைக்கிறது முதன்மையான கருத்தாக இருக்கிறதால நான் அவரை ஆதரிக்கிறேன்.
நன்றி நன்றி. பொதுவாக பொதுமக்கள் வந்து ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தலைவர்களுடைய கருத்துக்களை இல்லை அவங்க பேசக்கூடிய அந்த தத்துவங்கள் கொள்கை கொள்கைகளை வச்சு தேர்ந்தெடுக்கணுமா, இல்லை ஒரு தனி மனிதன், இல்லை ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருக்காங்க, இல்லை ஒரு பெரிய பிம்பமாக இருக்காங்க, இல்லை எல்லாருக்கும் பரிச்சயப்பட்ட முகமாக இருக்காங்க, இல்லை அதை வச்சு தேர்ந்தெடுக்கணுமாண்ணே?
என்னுடைய கருத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சிந்தனைகள், சித்தாந்தங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய மெயினாக கொள்கைகள் தான். எப்படி வந்து நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க, அது வந்து எப்படி வந்து மக்களுக்கு வந்து பயன்பெறும். இப்போ வந்து செலிப்ரிட்டியாக நான் இருக்கலாம், ஆனால் என்னுடைய கொள்கை என்ன? எனக்கு கொள்கையே இல்லை, பட் நான் வந்து செலிப்ரிட்டி, மக்களுக்கு வந்து ஒரு பிரத்யட்சமான ஒரு ஃபேஸாக மட்டும் இருந்தேன் அப்படின்னா அதனால ஒன்றும் ப பலன் கிடைக்காது. இப்போ வந்துட்டு எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து காமராஜர் எடுத்துக்கோங்க. காமராஜர் அன்னைக்கு வந்து அணை கட்டினது வந்து இன்றைக்கும் பேசப்படுது. அதேமாதிரி அன்னைக்கு அவர் கொடுத்த மதிய உணவு திட்டம் இன்றைக்கி பேசப்படுது. அன்னைக்கு அவர் வாழ்ந்த எளிமையானது வந்து இன்றைக்கும் பேசப்படுது. அது மாதிரி வந்து அவருடைய கொள்கைகள், செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் இதுதான் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படும் ஒழிய மற்றபடி பிரத்யட்சமான ஒரு முகம் அப்படிங்கிறது என்றைக்குமே அது பேசப்படாது.
அடுத்ததாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அரசியல் அப்படின்னாலே இந்த தலைவர் பேசக்கூடிய கருத்து என் மனசில் எப்பயுமே பதிஞ்சு போயிருக்குப்பா, இல்லை அரசியல்னாலே இந்த இவங்க சொல்கிற இந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு கருத்து இல்லை கொள்கை அந்த மாதிரி?
எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆ ராசா அவர்களை பிடிக்கும். ஏன்னா நம்மளுடைய பார்லிமெண்ட்டில் வந்து அதிகமாக கட்சிக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு முகம் அப்படிங்கிறது ஆ ராசா. அதுக்கப்புறம் வைகோ அவர்களுடைய கருத்து நல்லாயிருக்கும். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவருடைய கருத்துக்கள் நல்லாயிருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுடைய அவருடைய கருத்துக்கள் வந்து கொஞ்சம் ஆணித்தனமாக இருக்கும். மக்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தில் தான் இவங்களுடைய கருத்துக்கள்லாம் எப்பயுமே இருக்கும்.
கொள்கைகளை வச்சு அவர் என்ன செய்வார் அப்படின்றத வச்சு தான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்.
ஏன் கொள்கைகளை வச்சு தேர்ந்தெடுக்கணும், ஒரு தனி மனித பிம்பத்தை வச்சு தேர்ந்தெடுக்கக்கூடாது?
தனி மனித பின்பத்தை வச்சு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றத விட கொள்கை வந்து அவங்க என்ன நம்ம செய்ய போகிறாங்க, மக்களுக்காக என்ன பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம இவ்வளோ நாளாக எப்படி இருக்கோம், அவங்க வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்மளோட வாழ்க்கை மாறுதல் எப்படி இருக்கும் அப்படின்றத வச்சு இவங்க வந்தால் இவங்க சொல்கிறது நம்மளுக்கு ஏற்றுக்கணும், அது வாழ்க்கையில் நம்மளுக்கு செட் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க கொள்கைகள் வந்து நம்மளுக்கு நல்லதாக இருந்தால் அவங்கள நம்மளை வரவேற்கலாம். அது வந்து
சரிண்ணே, உங்களுக்கு நீண்ட காலமாக இந்த தலைவர் சொன்ன கொள்கை வந்து எனக்கு ஆழ் மனசில் எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். அரசியல்னாலே இவர் பேசின கருத்து தான் வந்து முன்னாடி நிற்கும். அந்த கருத்து தமிழ் மக்களுக்காக வந்து ஒரு பாதுகாப்பானதாகவும் தமிழ் மக்கள் வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்ததாகவும் அந்த கருத்து இருக்கும் அப்படின்ற மாரி அரசியல்னா இவங்க கருத்து எல்லாராலையும் ஏற்றக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற ஒரு தலைவர் ஒரு நான்கு பேர் சொல்கிறேன். முதல்வர் வேட்பாளர் நினைக்கக்கூடிய ஒரு நாலு பேர் சொல்கிறேன். ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள்.
அதான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசுகிறது தான். நம்ம தமிழ்நாடு அப்படின்ற நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், இது நம்மளுக்கானது. இந்த காவேரி நீர் பிரச்சனை, இதை இந்த முல்லை பெரியார் பிரச்சனைலாம் சொல்கிறாருல, இதெல்லாம் வந்து மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறது, இதை ஈழத்தமிழர்களுக்காக பேசுகிறது, அதெல்லாம் பேசும்போது ஸோ ஓகே இவர் த நல்லா பேசுகிறாரு, இவர் கொள்கைகள்லாம் நம்மளுக்கு செட் ஆகுது அப்படின்ற அளவுக்கு யோசிச்சிருக்கேன்.
ம் ம்
நம்மளுக்கு நடைமுறைக்கு சரி தமிழ் தேசியம் அப்படின்றவர் இப்போ
இந்த கருத்து வேற யாரும் பேசுனது இல்லையா?
பேசுனது இல்லையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை இன்ட்ராக்ட் பண்ணது, இந்த கொள்கைகள்லாம் சொன்னது அவர் சீமான் அவர்கள் தான் சொன்னார், இன்ட்ராக்ட் ஆச்சு.
சினிமா பிம்பத்தில் வரவங்க கண்டிப்பாக உள்ளே வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் வருவாங்களே தவிர.
இல்லை, நம்ம வந்து என்ன கேட்குறோன்னா, இப்போ விஜய் அவர்களை குறிப்பிட்டு கூட நம்ம கேட்கல.
ஓகே,
இப்போ இதுக்கு முன்னாடி கமல் வந்தார், அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்தார், இப்போ அடுத்தது விஜய் அஜித் வரலாம், இல்லை சூர்யா வரலாம், சிவகார்த்திகேயன், யார் வேணாலும் வரலாம். நம்ம சொல்கிறது என்னன்னா, அப்படி யார் வேணாலும் வரட்டங்க, அந்த புகழை வச்சு அந்த தலைவரை தேர்ந்தெடுக்கலாமா? இல்லை அதையும் தாண்டி அரசியல்னா அரசியல்னா ஒரு தத்துவம், கொள்கை, சித்தாந்தம், இல்லை கல அரசியல், இதெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுக்கணுமா? இது ரெண்டுத்துல எது?
சினிமா பிம்பத்தில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து it's not ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ உங்களை மாதிரி அது ஆனால் வந்து இதையும் நீங்கள் பார்க்கணும். உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஆளுனாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. சினிமான்றது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஈஸியாக எல்லா டக்குன்னு பிரபலம் ஆயிடுறாங்க. இப்போது ஒரு குப்பை அள்ளுறவங்க கூட தான் அவங்கள நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, துப்புரவு பணியாளர்களுக்கு யாராவது வந்து நம்ம அவார்டு கொடுக்குறோமா? ஆனால் சினிமா துறையில் வந்து ஜெயிச்சதுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. ஒரு நல்ல நடிகரனுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. ஏன் இப்போ ஒரு நல்ல ஆட்டோ டிரைவர் ஓட்டி ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பாதிக்கிறாங்க, அவனை நம்ம மேடை ஏற்றுறோமா? கிடையாது. இதே ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, நம்மளே ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி இருப்பானுங்க. அவன் நல்லா ஒரு ஒரு பத்து நாளில் வீடு கட்டி கொடுத்துருப்பானுங்க. ஒரு யாரா ஏழை விவசாயி வீடு கட்டி அவனை நம்ம பெருமையாக பேசுமா, மேடை ஏற்றிருப்போம், அவனை ஏற்றிருக்க மாட்டோம். ஆனால் சினிமா பிம்பத்தில் வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு நமக்கு ஹீரோ தெரியுறான், ஹீரோயினி தெரியுறதுனால இவங்களை வந்து நம்ம டக்குன்னு எல்லாரும் எல்லார் கண்ணுக்கு தெரியுது, யூடியூப்பில் பரவுது. அப்படியே இன்றைக்கி இருக்கிற
ஓ, அவங்க மேடை ஏற்றுறதையும் தாண்டி பொதுமக்கள்கிட்டயும் இந்த சினிமா கவர்ச்சி, இந்த பிரபலங்களுடைய கவர்ச்சிலாம் அதிகமாக மூழ்கி போயிருக்கோ?
ம் ஆ ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எப்படி சொல்ல, இப்போ எல்லாமே இப்போ டிஜிட்டல் ஆகிப்போச்சு. அது வேறு பக்கம் இருந்தாலும் அதுதான் மக்கள் இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வயசானவங்களாம் டிவியே பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க கண்ணில் போய் படுறதுனால இப்போ எப்படி சொல்கிறது, ஷோ வைக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்லாம் ஆடியோ லான்ச் வந்ததா? கிடையாது. இப்போ ஆடியோ லான்ச் வைக்கிறேன். சின்ன சின்னவங்களாம் வந்து சும்மா ஒரு ப்ரீ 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 ரிலீஸ் வைக்கிறான், ஒரு ஆடியோ லான்ச் வைக்கிறான். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நாளைக்கு விஜய் தாண்டி வேறு ஒருத்தன் வருவான். இந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். சினிமா வச்சு வர்றது எனக்கு தெரிஞ்சு அது அழிவு காலம் தான் சொல்ல முடியும்.
தனி பிம்பத்தை வச்சுலாம் ஏற்றுக்கவே முடியாது. என்னன்னே தெரியாத ஒரு உருவத்தை வச்சு நம்ம எப்படி முதல்வராக ஏற்றுக்க முடியும்? விஷயங்கள் தெரியணும். அரசியலுங்கிறது பெரிய அரசியல் தளங்கிறது பெரியது, அது தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றி என்னன்னே தெரியாமல் ஒரு பிம்பத்தை வச்சு முதல்வராக தேர்ந்தெடுக்கிறது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
தவறுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அது தவறு தான்.
ஏன் தத்துவங்களை வச்சு தலைவர்களை தேர்ந்தெடுக்க?
இல்லை, தத்துவங்கள் ஏங்க, இப்போ ஒரு குழந்தைய வந்து நம்ம உடனே ஒரு அதுக்கான செயல்களை ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு உண்டான வேலையை நம்ம செய்ய முடியுமா? நீங்கள் இப்போ தான் வந்தவங்களை எதுவுமே பேசவே தெரியாத, என்னன்னே தெரியாமல் ஒரு செய் இப்போ ஒரு நிர்வாகங்கிறது செயல் திட்டத்துக்கான ஒரு அடிப்படை. ஒரு பேசிக்கு வந்து என்னென்னா ஆ தெரிஞ்சால் தானே அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஆவே தெரியாமல் நீங்கள் எப்படி வந்து அரசியல் நடத்த முடியும்?
ம் ம் ம்
அது வந்து பெரிய விஷயம். நீங்கள் ஒரு பிம்பங்கிறது அவர் வந்துட்டு வர்ற யாருக்காக இருந்தாலும் சரி, நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்ல விரும்பலை. அரசியலுங்கிறது பெரிய ஒரு நெட்வொர்க்கு.
ம்
இது வந்து இந்த தளம் வந்து எல்லாத்தையும் படிச்சிருக்கணும், படித்து தெரிஞ்சிருக்கணும். இது அனுபவமிக்க ஒரு செயலாளர் செயலால் மட்டும்தான் முடியும்.
முடியும்.
ஆமாம், சிலர் மோகத்தால் பேசலாம். நான் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கலாம், என்னை என்னை பிடிச்சிருக்கலாம், எனக்கு என்ன தெரியும்னு தெரியாமல் நான் அரசியல் பற்றி எப்படி என்ன பண்ண முடியும்?
ம்
இல்லை, அந்த தளத்தில் நீங்கள் வந்து பயணிச்சிருந்தீங்கன்னா அதை என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தெரியாமே ஒரு முடிவு எடுக்கிறது மக்கள் வந்து என்னென்னா அறியாமையில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
அறியாமை.
ஆமாம், கண்டிப்பாக அறியாமைன்னு தான் சொல்லலாம்.
சகோதரர், ஒரு அரசியல் தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த தலைவர் பேசக்கூடிய கருத்துக்கள், இல்லை அவங்க முன்வைக்கிற சித்தாந்தங்கள், இல்லை அவங்களுடைய தத்துவங்கள், இதை வச்சு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது சரியாக இருக்குமா? இல்லை ஒரு தனி மனித புகழை வச்சு, இல்லை ஒரு பிம்பத்தை வச்சு, இல்லை ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க, செல்வாக்கில் இருக்காங்க அப்படின்றத வச்சு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது சரியாக இருக்குமா?
ஆனால் இப்போது நீங்கள் சொல்கிற விஷயத்த பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதருக்குள்ளேயும் அந்த தத்துவம் எல்லாம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அந்த மூலியமாகவும் செலக்ட் பண்ணலாம். இதான் மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்
அப்படி இல்லை அந்த ரெண்டு ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவம், ஒரு கொள்கை, இதெல்லாம் இருக்கிற ஒரு பர்சனை தான் தேர்ந்தெடுக்க முடியும்.
சரி, அப்படி இப்போ இருக்க நிகழ்கால அரசியல் தலைவர்களில் தத்துவம், கொள்கை, நீங்கள் சொல்கிறது இது எல்லாமே இருக்கிற ஒரு தலைவராக இவரை பார்க்குறேன், இல்லை தத்துவங்கள் கொள்கைகள் அப்படின்னும் போது இந்த தலைவர் தான் என் முகத்துக்கு வருவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு தலைவர்,
தத்துவம் கொள்கையில் இப்போ இருக்கிற தலைவர், ஆனால் இப்போ இருக்கிறது விஜய் அண்ணாவை தான் நான் நம்புகிறோம்.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச தத்துவம், கொள்கை
அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா அவர் வந்து எல்லாம் சமம்னு சொல்லியிருக்காரு, எல்லாம் ஈக்குவாலிட்டி கொடுத்துருக்காருண்ணா, எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று தான்.
என்ன? எல்லா சமம்னா
அதுதான் அவர் என்னை அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுச்சு எனக்குள்ள.
இதெல்லாம் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு வராங்களே.
புரியலண்ணா?
இல்லை, முன்னாடி இருந்தே எல்லா தலைவர்களும் இதை தான் சொல்லிட்டு வராங்க.
சொல்லிட்டு வராங்கண்ணா, பட் ஆனால் அதை செயல்படுத்தினாங்களான்னு தெரியல.
ம் இவர் என்ன செயல்படுத்தியிருக்காரு? எல்லாரும் சமம்ன்றதுக்கு என்ன செயல்படுத்தியிருக்காரு?
என்ன செயல்படுத்திருக்காருன்னு இப்படி கேட்டிங்கன்னா, இருங்க, ஏதோ ஒரு இடத்துல ஏய் இல்லைடா, ஒரு ஒரு நிமிஷம் இருடா, யோசிக்க வர்றா. சரி இருங்கண்ணா, இதுக்கு மேலே கொடுப்பாருன்னு நம்பிக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு இருங்கண்ணா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் இந்த மாதிரி சமம்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க
ஆனால் அது நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்களான்னா அது எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை.
உங்களுக்கு தெரியாது?
ஆ, எனக்கு தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
சரி, இவரும் இந்த மாதிரி சொல்கிறாரு, சரி ஒரு வேளை இவரை நம்பினா இதை பண்ணி ப இவர் பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இவரும் மற்ற தலைவர் மாதிரி இல்லையான்னு இதுக்கப்புறம் தான் தெரியும்.